இது ஒரு செடிங்க. இது டைட்டானிக் எம்மு போட்டது தான், எம்மு சிங்கு போட்டது தான். ஒரு செடி தான் இது. அதே அந்த எழுபத்தஞ்சு நாள் உள்ள இதுதான் இது. இதில் எங்கேயாவது பிஞ்சு அதிகமாக எங்கேயாவது ஒழிஞ்சிருக்கா பாருங்க. ஒரு முப்பது கல்ல நாற்பது கல்ல இருக்குது இதில். இதில் வந்து எங்கே பாருங்க, பிஞ்சு வாதாடுன்னு பார்த்தா அதே பாருங்க, ஒன்று ரெண்டு ஒரு மூணு ஒதுங்கி இருக்கு பாருங்க. எங்கேயாவது வேறு எங்கேயாவது வாதார பிஞ்சு எங்கேயாவது ஒழுங்கு நல்லா எப்படி காய் எப்படி இருக்கு பாருங்க. இதே பாருங்க, இந்த கல்லை ஊச்சி பாருங்க. இதே பாருங்க, பயிர் எப்படி தண்ணி பாய்ச்சதுனால நீரோட்டமாக இருக்குது. இது பயிர் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க பயிரை பாருங்க எப்படி இருக்கு. எழுபத்தஞ்சு நாள் பயிர் தான். என்ன இது இன்னும் இருபது நாளைக்கு மேலே இருக்குது. கடல ஒரு செடி தான்.
அப்படியே வைங்க, அப்படியே வைங்க, முதல்ல வச்ச மாதிரி வைங்க.
செடியில் எவ்வளோ கடல இருக்கு பாருங்க. இந்த வதார கூட புட்டுருவோம். இதே பாருங்க, இது அப்படியே ஓரலாம் எண்ணம் அப்படியே எங்கே பாருங்க. ரெண்டு நாலு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு முப்பது முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தெட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு கல்ல இருக்குது. நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு கல்ல. இதே பாருங்க, இந்த கிழங்கெல்லாம் ஒதுக்கிட்டான் இதுக்கு. இதெல்லாம் சேர்க்கல. ஒன்று ரெண்டு கிழங்கு இருக்குது. நம்ம அந்த வயலில் பார்த்த மாதிரி பாதிக்கு பாதிலாம் கிடையாதுங்க. இதில் நல்லா இருக்குது. நாற்பது நாற்பத்தி மூணு கல்ல இருக்குது. இதில் எப்படி இருக்கு பாருங்க கல்ல. ஒரு செடி தான் இது. அது மாதிரி இங்கே பாருங்க, இதில் வந்து நிறையா வந்து பிஞ்சு முன்ன பின்ன வதாரம் வந்துருக்கு பாருங்க. இதில் அப்படி வெளில பாருங்க, ஒரே ஈவனா நெல்லுக்கு நம்ம எப்படி பார்த்தோம் சார் அந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க கல்ல.
ஆ எப்படி இருக்குன்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ஆமாம், அதே மாதிரி இங்கே வேணாம், அப்படி வேணாம். இது எடுத்து மல்லாட்டை எங்கே பாருங்க, மல்லாட்டை இது வந்து போடாது. நல்லா முத்தின வேலையை பார்த்து பாருங்க. நல்லா முத்தின வேலையை பார்த்து ஆயிடுச்சு பார்ப்போம். பாருங்க, இதில் வந்து பாருங்க, ரெண்டுமே தண்ணி பாய்ச்சது தான்.
ஆமாம்,
இதில் எப்படி இருக்குது பாருங்க, நீர் நீர் ஏறி போயிருக்கு நிறையா. நல்லா முத்து வேலையாக எடுத்து பதிக்கலாம் நம்ம. பாருங்க, டப்புன்னு சத்தம் இருக்குது. பயிர் ஒரு திரட்சி இது பாருங்க, இந்த மாதிரி வருது. இதே பாருங்க, இதையும் பாருங்க, இதே இருக்கா?
கடவுள் மேலே இருக்கார், படி நம்ம வளர்ந்துருக்காரு, வா போவோம்.
ஆமாம், இது வந்து போட்டதுங்க நம்மளுது.
இது எப்படின்னா இருக்கு? ஆ
இதை பாருங்க, இதுக்கும் பயிர் பாருங்க. இதே பாருங்க, இதுவும் பயிர் பாருங்க. இதே நம்ம போட்டது எப்படி இருக்கு பாருங்க. கல்லை பாருங்க, இது போட்டது இது போடாது. கல்லை எப்படி திரட்சி வருது, பயிர் உள்ள ஊட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. அதில் அழுத்தினா டப்பு டப்புங்குது. இதை பாருங்க, நம்ம கல்லை பாருங்க, இதில் போட்டது கல்லை பாருங்க, பாருங்க எப்படி வருது பாருங்க, அழுத்தி பாருங்க.
அதெல்லாம் அது இல்லை கம்மிங்கிறீங்க.
ஆமாம், அது மாதிரியே பாருங்க, எல்லாம் இது பாருங்க.
அதில் அழுத்துறதே பாருங்க. இதில் பார்த்தா அது கலை காமிங்க.
அதான் அதான் அதான்.
இதில் அழுத்தினோம்னா எல்லாம் நீர் மாதிரி டப்பு டப்புன்னு போகுது. நல்லா திரைச்ச முத்தின கலையாக அழுத்துறது பாருங்க. சட்டில் பார்த்தே பாருங்க. இது அழுத்தினோமா டப்புன்னு போகுது பாருங்க. உள்ளே பார்த்தா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. உள்ளே எப்படி பாருங்க. உள்ளே சரக்கு தான் முக்கியம். சரக்கு பாருங்க எப்படி இருக்கு. வெறும் வதாரா இருக்காதே பாருங்க. நல்லா இருந்து நல்லா பெரிய கல் நல்லா திரைச்சனை கலதே பாருங்க. இருக்குது நல்லா பெரிய கல்ல திரைச்சனை கல்லாம் எடுத்து வந்து பாருங்க எப்படி இருக்கு உள்ள பயிர். இது எப்படி இருக்கு பாருங்க. சரிதானா? இது எப்படிங்க அதை மாதிரி இதே பாருங்க. நம்மளுதும் இதே பாருங்க. நல்லா திரைச்சனை காலத்தை எடுக்கிறோம். இது இதை எடுத்து அடிக்கிறோம். அழுத்தம் உள்ள உள்ள பயிரை பாருங்க. இது எப்படி இருக்குங்க
மருந்து வேலை செய்யுது.
இங்கே பாருங்க. ஆ எப்படி பயிர் எப்படி இருக்கு பாருங்க.
சார் கொடுத்த மருந்து அது மட்டும் கன்ஃபார்ம்.
எப்படி இருக்குது இதில் உள்ள பயிரும் பாருங்க. இதே பாருங்க பயிர் இது பாருங்க. இந்த பயிரும் பாருங்க, அந்த பயிரும் பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. பயிர் வித்தியாசத்தை பாருங்க. ஓட்டம் எப்படி இருக்குங்க இங்கே பாருங்க. நம்மளது போட்டது இது போடாதது. கல்லை எல்லாமே இருந்துடலாம். பண்ணி குட்டி போகிற மாதிரி கல்லை இருக்கலாம். நிறையா விஷயம் இருக்கணும் உள்ளார. மெயின் அதுதான். அந்த மாதிரி இருக்கு பாருங்க.
இந்தா.
ஆமாம், கல்லை திரைச்சி
அதில் ஒரு செடியில் எவ்வளோண்ணா வரும்?
எல்லாம் ஒரே ஈவனாக வந்துருக்கு. அதில் பிஞ்சு வதார வராமல் இதில் பாருங்க.
ஆ
ஒரு கல்லைக்கு எத்தனை பிஞ்சு இங்கே பாருங்க. இதில் பாதி பக்கம் வந்து வதார பிஞ்சு இப்போ ஒதுங்குது பாருங்க.
ம்
இதில் பாருங்க. இதில் இப்போ நம்மளது எண்ணுதில் வந்து மொத்தம் நாற்பது கல்ல எண்ணம். அதில் இது பிடுங்க இதை பாருங்க.
ம்
இதுவும் போட்டது தான். எல்லாம் ஒரே ரகம் மலட்டை தான். இதுவும் போட்டது தான். இதில் வந்து நாற்பது கல்ல இருக்குது. இதில் நாற்பது கல்லையும் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா திரைச்சியாக ஒரே மாதிரியாக இருக்குது. ஆனால் வந்து இதில் பாருங்கள், போடாத வயலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒதுங்கி பாருங்கள். பிஞ்சு எவ்வளோ இருக்குது பாருங்கள். பிஞ்சு எவ்வளோ ஒதுங்கி இருக்கு பாருங்கள். இதை பாருங்க எவ்வளோ பிஞ்சு இந்த மாதிரி பாருங்க. இங்கே பாருங்கள். இதெல்லாம் வெறும் கிழங்கு. எல்லாம் ஒரே ஈவனாக முத்தில் எல்லாம் கிழங்கு தாங்க பாருங்க. இதில் இன்னும் பறிக்கலாம். பாதி போய்ட்டு சுத்தமாக பாதியில் முக்காலும் வந்துடும் கிழங்கு எல்லாமே.
ம்
இதெல்லாம் கிழங்கு. இது பாருங்க எல்லாமே கிழங்கு இதில்.
இவ்வளவு இது பிஞ்சு
ம் இங்கே பாருங்க இவ்வளோ இது கிழங்கு போயிடுது. இதில் மீதி இருக்கிறது மல்லாட்டை. அந்த மல்லாட்டை எப்படி இருக்கு எல்லாம் டொப்பு டொப்புன்னு இருக்கு பாருங்க.
கிழங்குனா
இதை பாருங்க பயிர் வெளில பாருங்க.
கிழங்குனா என்னண்ணா? கிழங்குனா என்ன?
கிழங்குன்னா உள்ள சரக்கு இல்லை, வெறும் சரக்கு ஏறாமல் அப்படியே இல்லை, அப்படியே நீர் கோத்துட்டு இருக்கு.
நீர் கோத்துரும் சார். தண்ணி தண்ணி.
அதுதான் வெறும் கிழங்குங்கிறது. நல்லா ஏறினா கிழங்கு நல்லா முத்தி போய் உள்ள சரக்கு வர்றது.
இந்தா இந்த இது முத்த இது இது முத்தலா இருக்கு பாருங்க.
ஆமாம், வதாரம் அங்கே பாருங்க உள்ள பஞ்சு மாரி வதாரம் அப்படி போயிடும். ஆனால் நம்மளதுல போட்டதில் அப்படி இருக்காது. உரிச்சு பார்த்தா நல்லாயிருக்கும். அதை உரிச்சு காமிங்க. அதை நம்ம எடுத்து உரிச்சு பாருங்க. உரிங்க.
ம் வெடிக்க மாட்டேங்க.
ஆ, அழுத்த பார்த்த பாருங்க, அழுத்துனா வெடிக்காது. இது அப்படியே டப்பு டப்புன்னு வெடிக்கும். இது இதே பாருங்க, இது எடுத்து அழுத்தோம்னா வெடிக்கும். அந்த கல்லையும் பாருங்க, இந்த கல்லையும் பாருங்க, பாருங்க, இது பாருங்க, இதுதான் வித்தியாசம்.
ஆ,
இந்த பாருங்க, நம்மளது பயிரை பாருங்க, அந்த பயிரை பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் முன்ன பண்ண வித்தியாசம்.
அதாவது இந்த நல்லா திரட்சியாக இதாக உள்ளே வந்து இதான் இந்த நல்லா ஊறி
ஆமாம், உரிக்கவே முடியாது, திரட்சி அப்படி இருக்கும், அழுத்த முடியாது, டப்புன்னு அந்த சத்தம் கேட்காது, அது மாதிரி இருக்கும். உள்ள பயிர் நல்லா நல்லா திரட்சி வந்துடும், ஊட்ட ஊட்டச்சத்து ஊட்டத்தோட.
ஊறி வந்திருக்கு.
ஆமாம், இதுதான் வித்தியாசம். நம்ம போட்டதுக்கும் போடாததுக்கும் வித்தியாசம் அதுதான்.
இப்போ எடை வந்து பாருங்க, இந்த இதில் வந்து நல்ல எடை
ம், எடை எடையும் அது மாதிரி பயிர் திரட்சியாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், கடல உள்ள சரக்கு வந்து நல்லா திரட்சியாக இருக்கும். அதுதான் மெயின். இந்த மாதிரி இருக்குது. பாரு பாருங்க, பாதி பக்கம் நல்லா கிழங்கு, வெறும் கிழங்கு, பாதிக்கு மேலே வெறும் கிழங்கு.
பாதி.
இங்கே பாருங்க,
கிழங்குன்னா அதில் ஒன்றுமே இருக்காது.
எல்லாம் ஒரே நாளில் போட்டது தான், பக்கத்து பக்கத்தில் பாதிக்கு மேலே கிழங்கா இருக்குது. இங்கே பாருங்க.
இது அவங்க அண்ணனது, இது அவரோடது.
ஆமாம், அண்ணன் தம்பி, இது தம்பி போட்டுக்கார, அண்ணன் போடல, அதான் முன்ன பண்ண வித்தியாசம்.
மூட்டை ஒரு ஏக்கரு தொண்ணூறு நூறு சென்டு நூறு சென்டு வந்து பதிமூணு மூட்டை வெட்டணும் பயிர்.
ஆ
அந்த பதிமூணு மூட்டையில் எப்படி சொல்கிறதுனாக்கா நாலு மூட்டை எடை நம்ம தையல் மூட்டை தைக்கிறோம்ல, சீனி சாக்கு இருக்குல்ல, சீனி சாக்கெல்லாம் நாலு மூட்டை தைச்சி அந்த ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சோம்னாக்கா நாலுக்கு ஒன்றும் பயிர் வரும், மூணுக்கு ஒன்றும் பயிர் வரும்.
ஆமாம், மூணு மூட்டை ஒரு மூட்டை பயிர் வரணும். ம்
இப்போ வந்து எப்படி சொல்கிறதுனா வந்து இப்போ இந்த கட்டை மல்லட்டை சி செவன்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து நாலுக்கு ஒன்று தான் பயிர் வரும்.
ஆ ஆ
இப்போ இந்த சிகப்பு மல்லட்டை இருக்குது பாரு, சிகப்பு மல்லட்டை, இந்த நாட்டு மல்லாட்டைன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து கரெக்டாக மூணுக்கு ஒன்று பயிர் வரும். மூணு மூட்டை மல்லாட்டை உடச்சோம்னா ஒரு மூட்டை பயிர் வரும்.
ஒரு மூட்டை பயிர் வரணும். ஆமாம்.
இதெல்லாம் அதெல்லாம் வராது. இது இது வரும்.
ம் ம்.
இப்போ இதே இப்போ இதே இருக்குல்ல, இப்போ இது இதே கண்டிஷனில் இருந்ததுன்னா மூன்றரை மூணு மூன்றரை மூட்டை.
இப்போ இதில் என்னென்ன வித்தியாசம் தெரியுது? இப்போ நம்ம அந்த கடலைக்கும் ஏன் பாருங்க, இந்த கடலைக்கும் நம்ம கடலைக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா? இல்லை எங்கே பாருங்க, இதில் வந்து
இது வந்து இப்போ இது வந்து என்னது, இது எங்கள் அண்ணனுது, இது எங்கள் சித்தப்பாவுக்கு பிடிங்கிட்டு வந்தோம்.
ஆ இது உங்கள் அண்ணன், இது
இப்போ இது
உங்கள் சித்தப்பா வீட்டு. எங்கே பாருங்க, இதே பாருங்க, கல்லெல்லாம் நிறையா இருக்குது. உங்கள் உனக்கு இருக்க மாதிரி உங்கள் அண்ணனுக்கு இருக்குது, உங்கள் சித்தப்பா இது.
இது எங்கள் சித்தப்பாவுக்கு இது. ம்
இதே பாருங்க, இப்படி இருக்கக்குள்ள அதை வைங்க. அவங்க முதல்ல பக்கத்துக்குள்ளே பக்கத்துக்குள்ளே பார்ப்போம். இதே பாருங்க, இவ்வளோக்கு இது எல்லாமே இதில் ஆஞ்சே தான்.
இரு, இது பாதி கடலையே பிடிங்கி தின்னு ஓட்டு. ஏன்டா இது பாதி கடலையே பிடிங்கி தின்னு ஓட்டு கொண்டு வராதீங்க.
என்ன இங்கே பாருங்க, ஆ ரைட்டு தப்பு இல்லை இருக்குது. இதே பாருங்க,
இப்போ இது அவர் போட்டது தானா அண்ணனது?
அது நம்மளுக்கு தான். இது
இதில் விடுங்க பாருங்க,
இதில் உங்கள் கொல்லையில் ரெண்டு செடி பிடிங்கிட்டாங்க.
இதில் பிடிக்க முடியாது, நான் போய் பிடிங்கிட்டு வரேன். காஞ்சி இந்த அந்த கொல்லை போய் பிடிங்கிட்டு வரேன்.
அந்த போய் பிடிக்கலாமா?
கொடுங்க. ஆ, இது இருக்கட்டும், இது சித்தப்பாவது ரைட்.
சித்தப்பாவது இது சித்தப்பா இந்த கொல்லை.
உங்கள் சித்தப்பா இது.
ஆ,
இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து டைட்டானிக் உரம் எம்மு போட்டது, சரிதானா? இது வந்து இது பக்கத்து வயல், அதாவது ஒரு தம்பி இது. இது போடாத வயல். இது போடாத வயலில் இதை பாருங்க, ஓரளவுக்கு சும்மா பார்த்து எடுத்துருக்குது. இந்த அளவுக்கு வதார ஒதுங்கி இருக்குது. இதில் பிஞ்சு முன்ன பின்ன இருக்கிற மாதிரி காய் ஒரே ஈவனாக இல்லை. அதே இது பாருங்க, அதே ரெண்டு செடி தான் எடுத்துருக்கு. இதுலையும் இந்த செடி ரெண்டு செடி தான் எடுத்துருக்கு பாருங்க. இந்த செடி ரெண்டு செடி தான், இது ரெண்டு செடி தான். அங்கே பாருங்க, காலைல வித்தியாசத்தை பாருங்க. இதில் நம்மளுக்கு பாரு பாருங்க, அதிகமாக அந்த வதாடு பதறு ஒதுங்கல.
இதில் நிறையா வதார ஒதுங்கி இருக்குது. இதில் உள்ள கடலை இது என்ன,
அப்படியே அங்கே வச்சிருங்கண்ணா. ஆ, இதையும் பிரித்து இப்படி எடுங்க.
இது ரெண்டு செடி தான் பக்கத்து வயல், அவங்க சித்தப்பா வயல் இது. கடலை இதுலேயும் இருக்குது. அதே பாருங்க, இதில் எவ்வளோ பிஞ்சு முன்ன பண்ணி பாருங்க, முன்ன பண்ணி இறங்கிருக்கு பாருங்க கண்ணி. இதில் எவ்வளோ அப்படியே எல்லாம் முட்டு கண்ணியமாக நிற்கிது பாருங்க. கண்ணி இறங்காமலே இறங்கி போய் எல்லாம் முட்டு கண்ணி நேராக நிற்கிது இதில் ஒரே இதாக வந்து. இது பார்த்தோம்னா அதே பாருங்க, நல்லா திரட்சியான கடலை தான் இது. அதே பாருங்க, இந்த அழுத்தினா அதே பாருங்க, உள்ளே எப்படி இருக்கு பாருங்க, உள்ள பயிர் எப்படி இருக்கு பாருங்க.
எல்லாமே
மெயின் அதான் அங்கே பாருங்க, உள்ள பயிர் எப்படி இருக்கு பாருங்க.
நம்ம
இந்த கடலை இது போடாத வயல், நல்லா திரட்சியான கடலையாக பார்க்க பாருங்க.
தர்பூசணி முத முதல் ஒரு வருஷம் முன்னாடி நான்
நல்லா பெரிய கல்லையாக எடுத்து உடைக்கிறோம். அதே பாருங்க, உள்ள எப்படி வதாறு மாரி பயிர் தோல் விட்டாங்க எப்படி இருப்பாருங்க, வதாறு மாரி இருக்குது.
இதில் சேர்ந்தவங்களாம் போகிறாங்க.
பாருங்க, நீர் சாய் போட்ட மாதிரி இதே பாருங்க, இதே பாருங்க, இதே பாருங்க.
தான் உலகம் தான் பூசணி
இது அவங்க சித்தப்பா வயல் போடாது. இது சேதனா, இது இது போடாத வயலில் உள்ள பயிர் இது.
மலருது இல்லை.
சோளம் என்ன மூட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறு.
அப்படியே
ஆ அதான்
இதுவும் போடாத வயல் தான். உள்ளே பார்த்தா அதே பாருங்க, உள்ளே நீர் கொத்த மாதிரி டப்பு டப்பு பாருங்க. பயிர் வந்து ஒரு திரட்சி வரல. அதே பாருங்க, அழுத்தணும்னா கல்லை வந்து உரிச்சா நல்லா இதாக வரல. உள்ளே வந்து பயிர் என்ன இருக்கு பாருங்க.
நீங்கள் சொன்னீங்கன்னா
பயிர் இலகெல்லாம் வந்து பயிர் முத்துல பிஞ்சாவே இருக்குது, நீர் கொத்து போயிருக்கு, சல சலன்னு இருக்குது.
விதை
சரிதானா? இதில் ஒதுங்கின கல்லை தான் இது.
நான் வந்து நான் வந்து எப்படின்னாக்கா
இது பாருங்க, டைட்டானிக்கு இது எம்மு போட்டது, இது மருந்து நம்ம மருந்து போட்டது. இதில் பாருங்க, வதார ஒதுங்கல, பிஞ்சு ஒதுங்காமல் எப்படி இருக்கு பாருங்க கல்லை.
வந்து நம்ம நம்ம கலர் மாடத்தில் எங்கேயும் விதை இருக்கக்கூடாது.
இதில் நம்பர் நிறைய பேச்சு இங்கே பாருங்க, காய் நிறையா வரக்குள்ளே எடுத்து எடுத்து ஊச்சி தின்ட்டார் அவரு. அதே பாருங்க, நல்ல கல்லையாக பார்த்து ஊச்சி திட்டார் அவர். இருந்தாலும் அதில் எப்படி இருக்கு பாருங்க கல்லை. இங்கே பாருங்க, உரிக்க இந்த பாருங்க கல்லை பாருங்க, பயிர் உரிக்குதே பாருங்க.
ரெண்டு மூணு வெரைட்டியில் ஓட்டு ஒன்றில்
இந்த கல்லை எடுத்து ஊச்சி பார்க்கறதே பாருங்க,
காய் செடி ரெண்டு காய் நின்னா போதும்.
உள்ள பயிர் என்ன இருக்கு பாருங்க, உரிக்க முடியல பாருங்க.
அது நல்லா வந்துருச்சு, அதெல்லாம் ஒன்றும் குறையில்லை.
பயிர் எப்படி ஊட்டமாக திரட்சியாக இருக்கு பாருங்க.
இப்போ இந்த வெயிலுக்கு கிளைமேட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது
இதுதான் நம்ம போட்டது போடாத வித்தியாசம்
ஒரு நாள் ஆகும் போட்டுட்டு ஏறத்துக்கு போட்டு
எப்படி இருக்கு பாருங்க.
ஓட்டி விட்டுட்டு அப்படியே வேலையை பாருங்க.
நம்ம வயல் போட்டது பயிர் எப்படி இருக்கு பாருங்க. இந்த பயிரையும் பாருங்க, இதே பாருங்க.
சார் ரைட்டு. நான் மருத்துவ நான் மறுத்து நான் விவசாயம் பண்ணி மறுத்து வந்து உங்கள்கிட்ட மட்டும்தான் நான் பேசுகிறேன்.
என்ன காரணங்க?
அது என்னமோ தெரியல எனக்கு.
பயிர் வெள்ளையாகவே இருக்குங்க.
எனக்கு இந்த மருந்து மருந்து வேணாம், எதுவும் வேணாம்.
பயிர் வெள்ளாடியாகவே இருக்குது.
ஏன் நான் அதுக்கு ஒரு வார்த்தை அதை ஓட்ட முன்னாடி ஒரு வார்த்தை சொல்கிறேன் பாருங்க. இதில் வந்து மொத்தம் பன்னெண்டு
நம்ம மருந்து போட்டதுக்கும் நம்ம மருந்து போடாததுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க.
அதாவது அப்பத்தை பற்றி அம்மா மன்னிச்சு கொல்லிக்கு
இது டைட்டானிக் அம்மு போட்டது, இது போடாதது, எவ்வளோ வித்தியாசம் தெரியுது பாருங்க.
பார்த்து எனக்கு
பயிர் ஊட்டத்தை பாருங்க. வதாடு எவ்வளோ வதாடு ஒதுங்கியிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வதாடு ஒதுங்காது அதிகமாக. நம்ம மருந்து அதான் நம்ம பண்ணுற வேலை அதுதான். இதில் வதாடு ஒதுங்காது, இதில் அதிகமாக வதாடு ஒதுங்குது. அதுலேயும் நீர் கொத்த மாதிரி நிறைய டொப்பு டொப்புங்குது. மல்லாடு கல்லை பார்த்தா நல்லா பெருசாக இருக்குது.
நம்ம போய் பார்த்து
கல்லை நல்லா திரட்சியாக பார்த்தா புது மாப்பிள்ளை நல்லா ஜம்முன்னு இருக்காரு, குண்டா புசு புசுன்னு இருக்காரு மாப்பிள்ளை. ஆனால் உள்ளே உடச்ச டொப்பு டொப்பு இங்கே பாருங்க, நல்லா திரட்சியாக கலந்து பாருங்க.
என்ன கொடுமை, ஒரு ஏக்கரு
இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் இப்படியே வதாடாடுறது உள்ள பயிர் வந்து திரட்சியாக இல்லை.
ஐயய்யோ.
இந்த மாதிரி பயிர் வந்து சலசல போய் இது தோல் ஒரு மாதிரி இது மாதிரி பாருங்க பயிர்.
அதை ரெடி பண்ணி பதினெட்டு போட்டு இவ மறுபடியும் ஒரு
இதுக்கு அதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த பாருங்க பயிர் இங்கே பாருங்க,
பிற்பாடு தோட்டத்தில் நின்று.
பயிர் மூணு வெரைட்டியாக இருக்குது பாருங்க. நம்ம இது அவங்க சித்தப்பா சித்தப்பா வயல், இது அவங்க அண்ணன் வயல், இது நம்ம மருந்து டைட்டானி போட்டு போட்ட வயல்.
தர்பூசணி
எப்படி முன்ன பண்ண வித்தியாசம் எப்படி தெரியுது பாருங்க. நம்ம பயிர் இன்றைக்கி வந்து எழுபத்தஞ்சு நாள் எண்பது நாள் எழுபத்தஞ்சு நாள் அது கரெக்டாக எழுபத்தஞ்சு நாள்.
இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இன்னும் பிடுங்கிறதுக்கு இன்னும் பத்து பன்னெண்டு நாள் இருக்கு டைம். நூறு நாள் இப்போ தொண்ணூறு நாள் பிடுங்குவோம், இல்லை நூறு நாள் பிடுங்குவோம். எப்படியும் ஒரு பாஞ்சு நாளாக மேக்ஸிமம் இருக்கணும். செடியில் வத விட்டுறாங்க. இன்னும் சரியான இன்னும் டைம் இருக்குது இதுக்கு.
எல்லாமே ஒரே வெரைட்டி தானே?
ஆமாம், எல்லாம் ஒரே வெரைட்டி தான், எல்லாம் ஒரே வெரைட்டி தான் இது.
என்ன வெரைட்டினா?
இன்னும் நாள் இருக்குது. எல்லாம் வந்து கட்டக்கல்னு சொல்லுவாங்க இதை.
ஆ ஆ
இப்போ நாங்கள் எல்லாம் எங்கள் சித்தப்பா பெரியப்பா எல்லாமே எல்லாம் ஒரே ரகம் போட்டதுனால பக்கத்தில் எல்லாம் ஒரே ரகம் போட்டுருவாங்க இதை.
ம் ம்.
மூணு வயலில் போடணும், பக்கத்தில் பக்கத்தில் மூணு வயல். சித்தப்பா பெரியப்பா அண்ணன் தம்பி மூணு பேரில் போடணும்.
தைரியமா ரேட்டு உடையாது.
இது அண்ணன் இது சித்தப்பா இது இது நம்ம நம்ம மருந்து கொடுத்தோம் பாருங்க அவருது. இது நம்ம பயிரை பார்த்தாலே தெரியும் எப்படின்னு.
ஒரு காய் கொண்டு வரணும்.
உங்களுக்கு முன்னாடி தான் எல்லாத்தையும் எடுத்து பார்க்குறேன், உரிக்கிறேன், எல்லாத்தையும் சேர்ந்த பாருங்க. இதே கடைக்கு எல்லாமே இங்கே தான் கிடக்கு பாருங்க, வித்தியாசம் எல்லாமே தெரியும் நல்லா. இந்த மாதிரி இருக்குது.
அலைச்சல் போட்டுட்டு இதுல ஏக்கருக்கு பத்து டன் எடுக்கும்.
இது சொன்ன மாதிரி இதுக்கு கரெக்டாக பண்ணிட்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து பண்ணோம், கரெக்டாக இருக்குது.
ஒரு ஏக்கர் நான்
அது மாதிரி செஞ்சுருக்கோம். கெமிக்கல் உரம் போடாமல் நல்ல முறையில் செஞ்சுருக்கோம் எல்லாத்தையும்.